போதும், நிறுத்துங்கள் அப்பா. அப்பா, காதல் என்பது ஜாதி என்றும் மதம் என்றும் ஏழை என்றும் பணக்காரன் என்றும் பார்க்காமல் வருவதுதான் காதல். என் மனதை அவள் புரிந்து கொண்டால் அவள் மனதை நான் புரிந்து கொண்டேன். இரு மனமும் ஒரு மனமானதால் நாங்கள் செய்து கொண்டோம் காதல் திருமணம். இதற்காக யாரையும் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்பா.
இருமணமும் ஒருமனப்பட்டதால் திருமணம் செய்து கொண்டீர்கள்.
உண்மைதான் அப்பா.
எனக்கு தைரியமா பேசுகிறா இருக்கிறேன்.
யாரையும் கேட்க வேண்டிய அவசியம் அல்ல.
அப்பா,
பெற்றெடுத்த தந்தை, ஒரு நாட்டின் மன்னன் பெற்றெடுத்த மகன் நீ. நாட்டு மக்களுக்கு எடுத்துக்காட்டாக நீ திகழ வேண்டும். அதை விடுத்து நீயே இப்படிப்பட்ட கேவலமான தொழில் ஈடுபட்டால் பார்க்கும் நாட்டு மக்கள் நம்மை பார்த்து சிரிப்பாரடா. அவளை மறந்து விடடா.
அப்பா, பார்ப்பவர்கள் என்ன நினைத்தாலும் சரி, உங்களை வேணாலும் மறப்பேனே மறப்பேனே தவிர ஒருபொழுதும் அவளை என்னால் மறக்க முடியாது.
அப்படி சொல்லுங்க.
வாழ்ந்தால் அவளோடு, இல்லை என்றால் இந்த மண்ணோடு.
நல்லா பேசுறாரு எங்க வீட்டுக்காரு.
பெற்றெடுத்து தந்தையை மறந்தாலும் மறந்துடுவேன். இன்று கண்டவளை உன்னால் மறக்க முடியாது.
மறக்க முடியாதப்பா, பிரிய முடியாது, வாழ இயலாதப்பா.
அவளை பிரிய முடியாது, பிரிந்து வாழ இயலாது. ஒரு மன்னன் பெற்றெடுத்த மகன் நீ இப்படி பேசுகிற, அவளை மறக்க முடிய முடியாதா?
அப்பா, மறக்க முடியாதப்பா.
போது போதும் சொல்லாடா.
அப்பா, எந்த மனக்கோவில் சிலையாய் அமர்ந்தாயப்பா, மலரோடு மலராய் மலர்ந்தாயப்பா.
எந்த மனக்கோவில் சிலையாய் அமர்ந்தாயப்பா, மலரோடு மலராய் மலர்ந்தாயப்பா. கனவென்னும் தேரேறி பறந்தாயப்பா, கனவென்னும் தேரேறி
பறந்தாலப்பா, காற்றோடு காற்றாக கலந்தோமப்பா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். நான் அவன் பேரை தினம் பாடும் கோயில் அல்லவா, என் பாடல் அவன் தந்த மொழி அல்லவா.
என்றும் சிலையான பேசாதப்பா, அருகான மலர் மலராதப்பா.
என்றும் சிலையான உன் தெய்வம் பேசாதப்பா,
என்றும்
கருதான மலர் மீண்டும் மலராதப்பா.
பேசாதப்பா, கருதான மலர் மலராதப்பா. கனவான கதை மீண்டும் தொடராதப்பா.
கனவான கதை மீண்டும் தொடராதப்பா.
கனவான கதை மீண்டும் தொடராதப்பா. காற்றான அவள் வாழ்வு கருமாதப்பா.
என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய்? இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய்? நான் அவன் பேரை தினம் பாடும் குயில் அல்லவா? என் பாடல் அவன் தந்த மொழி அல்லவா?
இன்று உனக்காக உயிர் வாழும் இவள் அல்லவா, அவள் ஒளி வீசும் எழில் சிலை அல்லவா. இன்று உனக்காக உயிர் வாழும் அல்லவா, அவள் ஒளி வீசும் எழில் சிலை அல்லவா. அவள் வாழ்வு நான் தந்த வரமல்லவா.
அவள் வாழ்வு நான் தந்த வரமல்லவா?
அவள் வாழ்வு நான் தந்த வரமல்லவா. அன்போடு அவளோடு இணைவாயப்பா.
என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய்? அப்பா.
ஏண்டா அறிமுகமில்லாத பெண்ணை மணந்து வந்திருக்கின்றாய். ஒரு பெற்றெடுத்த அன்னை தந்தை அவசியமில்லை, கண்ணுக்கு தேர்ந்தெடுக்கிறாய், மாலை சூட்டியால் அழைத்து வந்து விட்டேன் என்று உரைக்கிறாய்.
வேண்டாப்பா அப்பா.
டேய் அப்பா அப்பா என்று அழைக்காதே.
ஏன் என்ன ஏன்?
என்ன
ஏன் அடிக்கிறீங்க? எதுக்கு அடிக்கிறீங்க?
அவன் செய்தது தவறு என்று பெற்றெடுத்த உரிமையோடு என்னுடைய மகனை நான் அடிக்கிறேன்.
என்ன ஊர்ல உலகத்துல செய்யாத தப்பு என் வீட்டுக்காரர் செய்துட்டாரு.
ஆஹா,
ஏன் அடிக்கிறீங்க? எதுக்கு அடிக்க? அவர் கேக்குறதுக்கு ஆள் இல்லையா?
உன்னை திருமணம் செய்து வந்ததே மாபெரும் தவறு, அதனால்தான் அவனை அடிக்கிறேன். எப்பொழுது உன்னுடைய திருமணத்திற்கு பெற்றெடுத்த அன்னை தந்தையர் அவசியம் அல்ல.
நியாயமா சொல்றீங்க, விடுங்க, அடிக்காதீங்க. ஏன் அடிக்கிறீங்க? அவர் கேக்குறதுக்கு ஆள் இல்லையா?
அவனை கேட்க வேண்டியவர் யாரு?
அம்மா
யார் இருப்பது?
அவர் அடிச்சா என்னால் வலி தாங்க முடியல, இங்க வலிக்குது ஐயா.
அங்க அடிச்சா சரி, இங்க அடிக்கிற என்னம்மா?
அங்க அடிச்சா மட்டும்தான் இங்க வலிக்கும், இங்க அடிச்சா அங்க வலிக்காது.
ஆஹா,
அதனால என்ன அடிக்கவே தேவையில்லை.
பார்த்தியா, நாடி அழைத்து வந்தவள அங்க அடிக்க வந்ததே மாபெரும் தவறு, அதனால்தான் பெற்றெடுத்த உரிமையோடு நான் அவனை அடிக்கிறேன்.
என்ன அடிச்சா அவருக்கு வலிக்காது, அவர் அடிச்சா மட்டும்தான் எனக்கு வலிக்கும்.
அப்போ இங்க அடி
அதனால என்ன அடிக்க தேவையில்லை.
வேண்டாப்பா, அப்பா
ஐயோ அம்மா,
என்னடி அம்மா
வலி தாங்க முடியல ஐயா. ஐயா, குற்றவாளி நான் அல்ல, அவர் தான்.
அவன்தானே? டேய், எப்பொழுது நீ பெற்றெடுத்த அன்னை தந்தையர் அவசியம் அல்ல என்று உரைத்தாயோ அப்பொழுது நீ எனக்கு மகன் அல்ல, உனக்கு தந்தை அல்ல.
அப்பா வேண்டாப்பா, அப்படி சொல்லாதீங்கப்பா.
ஐயோ அத்தா, என்னங்க வலிக்குதா?
என்னது?
நான் தேய்ச்சி விடுட்டா?
ஏய் அடி சொமாரி.
நேரம் நேரம் இல்லாத அவத்து காட்ட சொல்ல
வாங்க,
தேவையாலேயே வராங்க ஐயா.
உன்னுடைய அன்னை தந்தையர் சம்மதத்தை பெற்றுத்தான் என்னுடைய மகன் ஆதித்யனை திருமணம் செய்து கொண்டாயா?
இல்லை ஐயா, இல்லை இல்லை.
உனக்கு தாய் இல்லை, தந்தை இல்லை. ஓ, யாரும் மற்ற அனாதையா? அனாதையாக இருக்கவேதான் அரசன் மகனை மணந்து வாழ்க்கையில் வளம் காணலாம் என்று என் மகன் ஆதித்யனை மனம் புரிந்து கொடும் மன துணிவோடு என்னுடைய அரண்மனை வந்திருக்கின்றாய் அனாதனாய.
போதும், நிறுத்துங்கள் மன்னவா.
என்ன
நீங்கள் யார்? ஒரு நாட்டுக்கே மன்னர்.
உண்மை?
கொற்றவராகிய நீங்கள் நியாயத்தோடு தர்மத்தோடு நாட்டை அரசாட்சி செய்ய வேண்டும்.
ஆமா,
இப்படி சொல்லால் சுட்டெரிப்பது நியாயமாக தெரிகின்றதா?
இந்த அனாதை என்னடி சொல்லால் சுட்டரிப்பது?
நீங்கள் நினைப்பது போல் நான் சாதாரண பெண் கிடையாது. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தை வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவது போல் இருக்கிறது.
சாதனை உனக்கு
நான் சாதாரண பெண்ணே கிடையாது.
வேற என்ன?
நான் ஒரு நாட்டுக்கே இளவரசி. எனக்கு என்று நாடு நாட்டு மக்கள் இருக்கின்றார்கள்.
ஓ, உனக்கென்று நாடு நாட்டு மக்கள் இருக்கின்றார்கள், ஒரு நாட்டின் இளவரசி.
உண்மை. ஆமாம்.
அப்படி என்றால் உன்னுடைய சொந்த நாடு
என் நாட்டின் பெயர் வேங்கிய நாடு.
வேங்கி நாடு.
ஆமா.
அந்நாட்டின் மன்னன் பெயர் அரிமர்தன பாண்டியன் மகள்.
ஹரிமத்ர பாண்டியன்.
உன்னுடைய பெயர் தமிழிலா.
தமிழ் நிலா. ஆமா,
உன்னுடைய தந்தையின் பெயர் அரிமர்தன பாண்டியன்.
உண்மை.
வேங்கி நாடு அரிமர்தன பாண்டியன், தமிழிலா வேங்கி நாடு
ஆமா ஆமா.
ஐயோ அப்பா, தங்கையா, என் அப்பாவுக்கு பைத்தியம் வந்துருச்சு.
அரிமர்தன பாண்டியன்.
ஓடி வந்து ஓடி வந்து ஓடி.
ஆண்டவா.